وأصحابه أجمعين. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே கடந்த வகுப்பிலே நாம் தொழுகை சம்பந்தமான விடயங்களையும் அதனுடைய மக்ரூஹுகள் வேற என்ன படிச்சோம்,
தடுக்கப்பட்ட
தடுக்கப்பட்ட விடயங்களை படிச்சோம். இன்றைக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் சுஜூது சஹு, சுஜூது சஹு அல்லது சஜதா சஹுண்டா என்ன?
தொழுகையில் கூடுதலாக செய்தாலோ குறைவாக செய்தாலோ மறதியாக செய்தாலோ.
ஓகே, தொழுகையில கூடுதல் குறைத்தல் வந்து சரி. வேற என்ன படிச்சோம்? டிரெக்டா சொல்றது சஜதா சஹுண்டா என்ன? மறதி. அதாவது இந்த கூடுதலும் குறைத்தலும் சந்தேகமும் எதனால வாரது? மறதியால வாரது. இந்த சஜதா சஹு என்பது தொழுகையிலே கூடுதல் அல்லது குறைத்தல் அல்லது சந்தேகம், இது மூன்று நிலைகள் செய்யக்கூடிய சஜதா தான் மறதிக்கான சஜதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில அவங்களுக்கு என்ன நடந்திருக்குது? மறதி வந்திருக்குது. உண்மையிலே இந்த மறதி என்பது மனிதனுடைய வாழ்வில் அன்றாடம் சர்வசாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த மறதி என்பது ஒரு அல்லாஹ்வுடைய அருளாக இருக்குது. மறக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய அருள்களில் ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் வாழ்வில் பல சந்தர்ப்பங்களில் இது போன்ற மறதிகள் ஏற்படுகின்ற போது அவைகளை முழுமைப்படுத்துவதற்காகத்தான் இந்த சஜதா வச்சிருக்கு. நம்ம தொழுகையில ஏதாவது குறைய விட்டுட்டோம்னா அல்லது இல்லாத செஞ்சிட்டோம்னா அதை சமப்படுத்துறதுக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான்? இந்த சஜதா சஹு தந்திருக்கிறான். எனவே சஜதா சஹு என்பது ஆஹ் தொழுகையிலே மறதிக்காக செய்யக்கூடிய சஜதா. இந்த சஜதா செய்வதற்கான காரணங்களை எடுத்துக்கொண்டால் மூன்று நிலை இருக்குது. நாம கடந்த வகுப்புல மேலோட்டமா பார்த்தோம். ஒன்று, தொழுகையில் ஒன்றை அதிகமாக செய்வது அல்லது தொழுகையில் ஒன்றை குறைத்து விடுவது. மூன்றாவது நிலை சந்தேகம் ஏற்படுவது. உதாரணமாக முதலாவது அதிக அதிகமாக செய்தல். தொழுகையிலே ஒரு செயலை அதிகமாக செய்வது என்பது இரண்டு பாதை. ஒன்று, ஒரு சொல்லை அதிகமாக சொல்லி விடுவது அல்லது செயலை அதிகமாக செய்து விடுவது. உதாரணமாக செயலை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதன் நிற்க வேண்டிய இடத்தில் உட்கார்ந்து விடுவான், உட்கார வேண்டிய இடத்தில் நின்று விடுவான். அல்லது ஒரு ருக்குவை ருக்குவை அதிகமாக செய்து விடுவான், அல்லது சுஜூதை அதிகமாக செய்துவான். இவ்வாறு ஏதான் நடந்தால் அதை சமப்படுத்துவது எப்படி? மறதிக்கான சஜதா செய்வதனூடாக அதனை சமப்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது நிலை, ஒரு சொல்லை அதிகமாக சொல்வது. உதாரணமாக ருக்குல சொல்ல வேண்டியது என்ன செய்யறது? சுஜூதுல சொல்றது, அல்லது இல்லாத ஒன்றை சொல்றது. உதாரணமாக மேலதிகமாக ஒரு விஷயத்தை சொல்றது. உதாரணமா ருக்குல சொல்றதுக்கு சில திக்ர்கள் இருக்குது, சுஜூதுல செய்யறதுக்கு சில திக்ர்கள் இருக்குது. அதை ஒரு மனிதன் வந்து மறந்து வேண்டும் என்றே செய்து விட்டால் அதற்காக சஜதா ஸஹ்வு செய்வது ஒரு முஸ்தஹபா இருக்குது. இது கிளியர் தானே? அதை ஒரு செயல் அதிகரித்தால் அதற்காக சஜதா ஸஹ்வு செய்வது, அல்லது ஒரு விடயத்தை மாத்தி செஞ்சிட்டா சஜதா செய்வது. இரண்டாவது நிலை, தொழுகையிலே ஒன்றை குறைத்து விடுவது. அது இரண்டு நிலை. ஒன்று, ஒரு ருக்குன், கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒன்றை விட்டு விடுவது, அல்லது ஒரு வாஜிபை விட்டு விடுவது. கட்டாயமான ஒரு விடயம், உதாரணமாக தக்பீரத்துல் இஹ்ராம், முதலாவது தக்பீர் சொல்வது என்ன? அல்லாஹ் அக்பர் ருக்குன். இதை விட்டுட்டா இதுக்கு பதிலாக சஜிதா சஹு செய்யலுமா? செய்யலாம். அந்த ருக்குனை விட்டால் அந்த ருக்குன் என்ன செய்யும்? கட்டாயமாக திருப்பி செஞ்சே ஆகணும். உதாரணமாக ஒரு மனிதர் வந்து ருக்குவை விட்டுட்டு சுஜூதுக்கு போயிட்டார். ஆனா சுஜூதுல ஞாபகம் வரும், அவர் என்ன செய்யணும்? திரும்பி ரிப்பீட் வரணும். எங்க வரணும்? ருக்குவுக்கு வரணும். ஏ இது என்ன? இது ருக்குன், கட்டாயமாக செய்ய வேண்டிய விடயம். அதே போல ஒரு மனிதர் வந்து ருக்குவை விட்டுட்டு ரெண்டாவது ரக்காத்துல தான் அவருக்கு ஞாபகம் வருது ருக்குவை விட்டுட்டேன்னு சொல்லி, இவர் திரும்பி வரையலுமா? திரும்பி வரையல. இவ்வாறான நிலையில அவருடைய முதலாவது ரக்காத் வந்து செல்லுபடியற்றதாக கருதப்படும். முதலாவது ரக்காத்துல ருக்குவை விட்டுட்டாரு. ருக்குவை விட்டு விட்டேன் என்ற ஞாபகம் எப்ப வருவது? ரெண்டாவது ரக்காத் ருக்கு. இவ்வாறு வந்தால் இந்த நேரத்தில் அவர் என்ன செய்வாரு? முதலாவது ரக்காத்தை செல்லுபடியற்றதாக ஆக்கிவிட்டு இரண்டாவது ரக்காத்து தான் அவருக்கு என்னவாகும்? முதலாவது ரக்காத்தாக கருதப்படும். அல்லது ஒருவர் ஒரு வாஜிபை விட்டுட்டார். வாஜிப் உதாரணமாக முதலாவது அத்தஹியாத் ஓதுறதை விட்டுட்டார், அல்லது ருக்குல ஓத வேண்டிய ஒரு ஆஹ் திக்கரை விட்டுவிட்டார். இப்படி மறந்து விட்டுட்டால் அவர் என்ன செய்வார்னா இதுக்காக வேண்டி ஒரு சஜதா சஹு செய்வார்.
சந்தேகம் அப்படின்னா சமீப சொல்றதுக்கு பதிலா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டாரு. அதுக்கு பெரிய உண்டா?
இது சந்தேகமா?
இந்த சந்தேகம் இல்லை, நடந்தது அந்த நிலையில சமியல்லா சொல்றதுக்கு பதிலா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆமா. ஏன்னா அப்போ அவன் சஜ்ஜிதா சவு செஞ்சாரு. அதான் எல்லாரும் கேட்டாங்க, அப்படி செய்யணுமா?
இவ்வாறு அதாவது முதலாவது அத்தஹியாத் ருக்குவில உள்ள திக்ர், இதை விட்டுட்டா அவர் திரும்பி வர தேவையில்லை. அதுக்காக என்ன செய்யணும்? ஒரு சஜதா சஹு செய்யணும். சரியா? ஆஹ் அந்த அல்லாஹு அக்பர் சொல்ல வேண்டிய இடத்துல
சமியல்லா சொல்லிட்டாரு, அல்லாஹ் வந்து சொல்லிட்டாரு.
ஓகே, இப்ப ஒரு ருக்குனை விட்டா என்ன செய்யணும்? அவரு திரும்பி வரணும். மறந்ததுக்கு அவர் சஜிதா சஹ்வு செய்வார். ஒரு வாஜிபை விட்டுட்டு போயிட்டாருன்னா திரும்பி என்ன செய்ய தேவையில்ல, வர தேவையில்லை. அதுக்காக ஒரு சஜிதா சஹ்வு செய்யணும். மூன்றாவது நிலை சந்தேகம். உதாரணமாக தொழுதது வந்து மூணு ரக்காத்தா நாலு ரக்காத்தா என்ற ஒரு சந்தேகம் வந்தால் இந்த நிலையில வந்து அந்த சந்தேகம் ஒன்று சந்தேகமாக இருக்கும் அல்லது சந்தேகம் தெளிவாக இருக்கும். சந்தேகம் வரும் ஃபர்ஸ்டுக்கு, அந்த சந்தேகம் உறுதிப்படுத்த முடியாத நிலையில இருந்தா அவர் அந்த நிலையில இருந்து அவர் என்ன செய்வாரு, அவருக்கு என்ன நிலையில இருக்குதோ அதே நிலையில செஞ்சுட்டு சஜதா சேவை செய்வார். ஓகே, ரெண்டாவது முதலாவது கிளியர். உதாரணமா மூணா நாலான்னு சந்தேகம் வந்தோடனே அவருக்கு கிளியர் ஆகுது, நான் மூணு தான். மெஜாரிட்டி என்ன மாதிரி எப்படி மூணு தான் எண்ணம் வந்தா அவர் என்ன செய்வாரு, நாலாறு ரக்காத்த தொழுதுட்டு அதுக்கு சஜதா சேவை செய்வார். அல்லது ரெண்டும் சமநிலையில இருக்குது. உதாரணமா மூணா நாலாங்கிறது தெளிவில்லாம இருக்குது. உதாரணமாக மூணா நாலாங்கிறது தெளிவில்லாமல இருந்தா அவர் வந்து அவர் என்ன நிலையில அந்த இருக்கிறார். உதாரணமாக சந்தேகம் மூணா நாலா உறுதி வந்துட்டா அவரு என்ன செய்வாரு, நாலுன்னு சொன்னா நாளை தொழுவிட்டு அந்த சந்தேகத்தை சஜதா சேவை செய்வார். மூணு என்று மூணா நாலா என்ற இது தெளிவு பெறவில்லை என்றால் அந்த சந்தேகத்தை அவரு என்ன செஞ்சு கொள்ள தேவையில்லை, உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தா அதை வந்து அலட்டிக்கொள்ள தேவையில்லை. அவர் அந்த நிலையில இருந்துட்டு அதுக்கு சஜதா சவு செஞ்சா போதும். ரைட். இந்த சஜதா சவுல நாம பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஆஹ் பாடம் என்னன்னு சொன்னா, உதாரணமாக தொழுகையில் ஒன்றை குறைச்சிட்டோம் அல்லது சந்தேகம் வந்துட்டு இந்த நிலையில அந்த சந்தேகம் தெளிவில்லை, உதாரணமா உறுதிப்படலை, சந்தேகம் தான் இருக்குது. இந்த நிலையில அவர் இருந்தால் அவர் என்ன செய்வார்னு சொன்னா சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சஜதா சவு செய்வார். அதாவது ஒன்றை விட்டுட்டார் அல்லது சந்தேகம் வந்துட்டு, இது ரெண்டும் தெளிவாக இல்லை இன்னும், அதாவது உறுதியாக அவருக்கு தெளிவாகாத நிலை இருந்தால் அதே நிலையில அவர் தொழுகையை முடிச்சிட்டு சலாம் கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டு சஜதா சவு செய்வார். Okay, right. ரெண்டாவது நிலை என்னன்னா, இவர் வந்து ஒன்று அதிகமா செஞ்சிட்டார் அல்லது சந்தேகம் வந்துட்டு, ஆனா அவருக்கு தெளிவு வந்துட்டு நான் அஞ்சு தான் செஞ்சிட்டேன், அல்லது சந்தேகம்ங்கிற உறுதியாகிட்டது மூணு தான் தொழுதுட்டேன். அப்ப அஞ்சு செஞ்சேன்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, அந்த அஞ்சை குறைக்கலாவே சஜிதா சவு செய்வார். மூணு உறுதியாயிட்டு அவர் என்ன செய்வாரு, நாலாவது செஞ்சுட்டு அவர் என்ன செய்வாரு, ஆஹ் சஜதா சவு செய்வார். எப்ப செய்வாரு, சலாம் கொடுத்ததுக்கு பிறகு. ஃபர்ஸ்டுக்கு சலாம் கொடுக்கறதுக்கு முன் மாலை முதலாவது சொன்னது ஒன்றை விட்டுட்டாரு, சந்தேகம் இருக்குது, ஆனா தெளிவில்லை. இவ்வாறான நிலையில அவர் அத்தகையா தோதி முடிஞ்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்ல முந்தி சஜதா சஹு செய்வார். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் மாறி சொல்லிட்டோம்.
செஞ்சு
ஆனால் அதிகமாக ஒன்றை செஞ்சிட்டாரு அல்லது சந்தேகம் வந்துட்டு, ஆனா அவருக்கு தெளிவு, நாலா அஞ்சா என்று சந்தேகம் வந்துச்சு, அதுல தெளிவு வந்துட்டு, அல்லது அஞ்சு செஞ்சிட்டேனேங்கிறது கூட செஞ்சது தெளிவு வந்துட்டு அவருக்கு. இந்த டைம்ல அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சஜதா சஹு செய்வார். ஓகே, ஆனா இந்த சஜதா சஹு சில வேளை முந்தி செஞ்சாலும் பிந்தி செஞ்சாலும் அது ஒரு ஆட்சேபனை இல்லை. சஜதா சஹு நிகழ்ந்துட்டா ஓகே. ஓகே, சஜதா சஹு ஒன்று செஞ்சிட்டோம் சொன்னா அதை என்ன செஞ்சிடும், நிறைவேறிடும். ஆனா சுருக்கமாக குறைத்தல், சந்தேகம், தெளிவில்லை, இந்த நிலையில வந்து சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்யணும். அதிகம் சந்தேகம் தெளிவு வந்துட்டால் எப்ப செய்யணும்? சலாம் கொடுப்பதற்கு பின்னால். இதுதான் சுருக்கமாக சஜதா சஹுடைய பாடம். அப்ப மூணு, ஒன்று அதிக அதிகமாக செய்யறது அல்லது விட்டுடுறது அல்லது சந்தேகம். இந்த மூன்று நிலையில சலாம் கொடுப்பதற்கு முன்னால சலாம் சஜதா சஹு செஞ்சாலும் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு செஞ்சாலும் அப்படி இது மாறி செஞ்சால் அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆஹ் இதில் விசாலமான தன்மை இருக்கிறது. அடுத்ததாக தொழுகையில் ஆஹ் தொழுகை நிறைவேற்றுவதற்கு தடுக்கப்பட்ட நேரங்கள். பொதுவாக அடிப்படையில எல்லா நேரங்களிலும் என்ன செய்யலாம்? தொழுகையை நிறைவேற்றலாம். தொழுகையை எல்லா நேரங்களும் நிறைவேற்றலாம். ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல வந்து இது சொல்லுவது ஹராம், தடை என்று வந்திருக்கு. அவ்வாறாக வந்த நேரங்கள் முதலாவது ஃபஜ்ருடைய நேரத்தில் இருந்து சூரியன் உதித்து ஒரு ஈட்டியின் அளவு உயரும் வரை, ஒரு பதினைஞ்சு நிமிடம் அல்லது இருபது நிமிடம் வரும் வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, தொழுகிறது கூடாது. இரண்டாவது, சூரியன் நடு உச்சிக்கு வந்து கொஞ்சம் சூரியன் மறையிற பக்கம் என்ன செய்யணும், சாயணும். அந்த சாயிர வரைக்கும் தொழுகிறது தடுக்கப்பட்டது. மூன்றாவது நேரம் அசர தொழுகைக்கு பிறகுல இருந்து சூரியன் மறையும் வரும் வரை, இதுதான் நீண்ட நேரம். இதுவும் தொழுகைக்காக தடுக்கப்பட்ட நேரங்கள். அப்ப சூரியன் ஃபஜ்ரில இருந்து சூரியன் உதிச்சு ஒரு பதினைஞ்சு இருபது நிமிடம் வரும் வரைக்கும், ரெண்டாவது சூரியன் நடுவுச்சியில இருந்து கொஞ்சம் சாயும் வரைக்கும், மூன்றாவது அசருக்கு பிறகுல இருந்து சூரியன் மறையும் வரும் வரைக்கும் தடுக்கப்பட்ட நேரங்கள். இந்த தடுக்கப்பட்ட நேரத்திலும் சில தொழுகைகள் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்ட சில இடங்கள் இருக்குது. உதாரணமாக உதாரணமாக பருளான தொழுகை அவருக்கு தப்பி போயிடுச்சு. பருளான தொழுகைய அந்த நேரத்துல தொழாம தப்பி போனால் இந்த தடுக்கப்பட்ட நேரங்கள் அவருக்கு என்ன செய்யலாம்? அந்த தொழுகைய தொழலாம். அடுத்ததாக காரணங்கள் முந்திய தொழுகை. காரணம் முந்திய தொழுகை. உதாரணமாக ஒருத்தர் பள்ளிகளுக்கு போயிட்டார், போன அவர் என்ன சொல்லணும்? தஹியத்துல் மஸ்ஜித். அவர் போவது என்பது என்ன செஞ்சிட்டது? முந்திட்டது. அடுத்ததாக தவாஃப் செஞ்சு கொண்டிருக்கிறார், தவாஃப் முடிச்சிட்டார். இந்த டைம்ல என்ன செய்யணும்? அசருக்கு பிறகு தவாஃப் செய்யறாரு. ஆனா மகரிபுக்கு முந்தி தவாஃப் முடிஞ்சு தவாஃபுடைய ரெண்டக்கா தொழிலும் மயிலாவா? தவாஃபுடைய ரெண்டக்கா தொழிலும் மயிலாவா? தொழலாம். ஏன்னா தவாஃப்ங்கிறது என்ன செஞ்சிட்டது? முந்திட்டது. அதே போல சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம், அதாவது உதாரணமாக அசரு புறை இருக்கிற சூரிய கிரகணம் ஏற்பட்டது, ஆனா அசரு புறை தடுக்கப்பட்ட நேரம், அந்த கிரகண தொழு தொழிலும் மயிலவா? ஏழுமா இயலாவா? ஏழு. அதே போல ஜனாசா தொழுகை, உதாரணமா ஒரு மரணம் ஏற்பட்டு, ஒரு ஜனாசா ஏற்பட்டு, ஆனா அடக்குறதுக்கான நேரம் அசருக்கு பிறகுதான் வந்துட்டு. உதாரணம் அடக்கலும் மேலவா? ஏழு. அந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அடுப்பது அடக்குவதற்கு அனுமதி இருக்கிறது. அதாவது தொழுவதற்கு. உதாரணமா ஜனாசா குளிப்பாட்டி பள்ளிக்கு கொண்டு வந்துட்டாங்க, அசருக்கு பிறகுதான், சரியா? இப்ப இது வந்து தடுக்கப்பட்ட ஒரு நேரம் தானே, பள்ளியை கொண்டு வந்துட்டா என்ன செய்யலாம்? தொழிலும் மேலவா? தொழில். அடுத்ததாக சுன்னத், ஃபஜ்ருடைய சுன்னத். உதாரணமா ஒரு ஆள் வந்து அன்று தூக்கம் போயிட்டு எழும்பிட்டு வாராரு, இமாம் ஜமாத் நடக்குது, ஆனா சுன்னத்து தொலை கிடைக்கல. ஆனா ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் உதிச்சு அந்த பதினஞ்சு இருபது நிமிடம் வரும் தொழுகிறது தடுக்கப்பட்ட நேரம். ஆனா அந்த ஃபஜ்ருடைய சுன்னத்தை தொழிலும் மயிலாவா? ஆஹ் தொழில். இது அனுமதி. எனவே தடுக்கப்பட்ட நேரங்களில் பருளான தொழுகைகள் தப்பி போனால் அவைகளை தொழலாம். காரணங்கள் முந்தைய தொழுகைகள், அதாவது தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிகளுக்கு போனா தஹியத்துல் மஸ்ஜித் தொழலாம். தவாஃப முடிச்சிட்டா தவாஃபுடைய ரெண்டரை கா தொழலாம். கிரகணம் ஏற்பட்டால் அந்த கிரகண தொழுகை தொழலாம். ஜனாசா அங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டால் ஜனாசா தொழுகை நிறைவேற்றலாம். அதே போல ஃபஜ்ருக்கு பிறகுள்ள அந்த ஃபஜ்ருக்கு முந்தி தொழ வேண்டிய சுன்னத்தை ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் என்ன செய்யலாம்? அந்த சுன்னத்தை நிறைவேற்றலாம். இதுதான் தடுக்கப்பட்ட நேரங்களில் அனுமதிக்கப்பட்ட தொழுகைகள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே தொழுகைகளை ஜமாஅத்தாக நிறைவேற்றக்கூடிய முறையை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே எவைகளை நாம் கேட்டோமோ படித்தோமோ அவைகளை முறையாக வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.